ஆகஸ்ட் பத்தாம் தேதி பூம்புகாரிலே நீண்ட நாட்களாக நடைபெறாமல் இருந்த வன்னியர் சங்க மகளிர் மாநாட்டை நடத்தி அதற்கு அழைப்பு விடுப்பதற்காகத்தான் ஒவ்வொரு மாவட்டமாக சுற்றி வருகிறோம். போகின்ற இடங்களிலெல்லாம் உற்சாகத்தோடு உணர்வோடு வருகிறோம் என்று ஆதரிப்பதனாலே நாங்கள் எதிர்பார்த்த கூட்டத்தை விட அதிகமாகவே கூடும் என்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறது. இந்த மாநாட்டின் நோக்கம் அரசியல் ரீதியான காரணங்கள் அல்ல, எங்களுக்கான வாழ்வுரிமை வேண்டும் என்று சொல்வதுதான் இந்த மாநாட்டினுடைய நோக்கம். முதல்ல நாங்கள் எவ்வளவு பேர் இருக்கோங்கிறத அரசாங்கம் தெரிஞ்சுக்கணும். அது நாங்களே சொல்ல நீங்கள் அவ்வளவெல்லாம் கிடையாது என்று அவர்கள் மறுக்கின்ற நிலை இருக்கக்கூடாது. அதற்காகத்தான் வெள்ளைக்காரன் காலத்திலே ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஏழிலிருந்து எடுக்கப்பட்ட சாதிவாரி கணக்கெடுப்பை மீண்டும் எடுங்கள், நாங்கள் எவ்வளவு பேர் இருக்கிறோம் என்று எண்ணி பாருங்கள், எங்களைப் போல மற்ற ஜாதியினரும் எவ்வளவு பேர் இருக்கிறார்கள் என்று தெரிந்து கொள்ளுங்கள், அவர்கள் எண்ணிக்கைக்கு ஏற்றவாறு வேலை வாய்ப்பை கொடுங்கள். அப்படி கொடுப்பதன் மூலமாக தான் ஒரு சமூக நீதியை நீங்கள் வழங்க முடியும், இந்திய ஜனநாயகத்தை மேம்படுத்த முடியும் என்று சொல்வதற்காகத்தான் இந்த மாநாட்டை கலவரத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள் மூன்று ஆண்டுகளாக. அதற்கு காரணம் அங்கே இருக்கிற ரெண்டு பெரிய மலைவாழ் ஜாதி மக்களை பிரித்து ஒருவருக்கு மட்டும் மிகவும் பிற்படுத்தப்பட்டவர் என்ற சலுகையை கொடுத்ததுதான் இன்னொரு ஜாதியினருக்கு கோபம். அதை அடக்க முடியவில்லை. நீங்கள் பார்க்கிறீர்கள், அந்த சின்னஞ்சிறு மானியத்திலே ஒரு சின்னஞ்சிறிய ஜாதியினுடைய கோரிக்கையை அடக்க முடியாதனாலே ஒரு கலவரம் மூன்று ஆண்டுகளாக நடைபெறுகிற போது இவ்வளவு பெரிய நாட்டிலே இந்த பெரிய ஜாதியிலே ஒரு கலவரம் உருவாகுமானால் அதை அடக்க இந்திய அரசால் முடியுமா? அப்ப முடியாதுன்னா உஷாரா நீ இப்பவே ஜாதியை எண்ணிக்கிட்டு அவங்க தலையை எண்ணிக்கிட்டு அவங்களுக்கான வேலை வாய்ப்பை கொடுத்துட்டு போயேன். அதுதான் அமைதியை நிலைநாட்ட அவர் அவர்களுக்குரிய உரிமையை கொடுப்பதன் மூலமாக ஜனநாயகத்தை காப்பாற்ற முடியும், இந்த நாட்டை காப்பாற்ற முடியும் என்பதுதான் எங்களுடைய எண்ணம்.
சரிதானே?
இப்போ இப்போ எதிர்வரும் சட்டமன்ற தேர்தலில் பாமக கூட்டணி யாருடைய?
இது வன்னியர் சங்கத்தினுடைய தலைவர் என்ற முறையிலே நான் சொல்கிறேன். பாமக யாரோடு கூட்டு சேருகிறது என்று சொல்ல வேண்டுமானால் வன்னியர்களுக்கான உரிமையை நான் தருகிறேன் என்று ஒரு கட்சி உறுதியளிக்க வேண்டும். அப்படி உறுதியளிக்கிற கட்சியோடு கூட்டு.
இப்போ பார்த்தீங்கன்னா நேற்று மோடி வந்திருக்காங்க. நான் இப்போ ராஜராஜ சோழன், ராஜேந்திர சோழனுக்கு வந்து முழு உருவ சிலை வைக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. அவருடைய வரவேற்கத்தக்கதா? உங்களுடைய கருத்து எப்படி இருக்கு?
மோடி செத்து போனவர்களுக்கு சிலை வைப்பதிலே எனக்கு ஒன்றும் மாற்று கருத்து கிடையாது. ராஜேந்திர சோழனுக்கு வைக்கலாம், ராஜராஜ சோழனுக்கு வைக்கலாம், யாருக்கு வேணாலும் வைக்கலாம். ஆனால் அந்த மோடி இளையராஜாவின் பாட்டை ரசித்து கேட்டுவிட்டு இளையராஜாவுக்கு புகழ்பாடி சென்றிருக்கிறார். அதுவும் கூட தவறில்லை. ஆனால் இங்கே வறுமையில் வாடுகிற, வருமானம் இல்லாமல் தவிக்கிற எங்களுக்கு அவர் ஏதாவது ஒரு உரிமையை, பாதுகாப்பை கொடுத்தார்களே ஆனால் நாங்களும் அவரை பாராட்டுவோம்.
அன்புமணியோட நடைப்பயணம் இப்போ தற்பொழுது தொடங்கியிருக்காங்க. அதனுடைய உங்கள் கருத்து, அதனுடைய எந்த பயணம் எப்படி இருக்குது?
நடைப்பயணங்கள் இந்த நாட்டிலே வரலாறுகளை படைத்திருக்கிறது. சீனாவிலே நடந்த நடைப்பயணம் சீன புரட்சியை உருவாக்கியது. காந்திகள் காந்தியடிகள் நடத்திய நடைப்பயணம் இந்த நாட்டிற்கு சுதந்திரத்தை கொடுத்தது. அதை போல இப்பொழுது இவர் நடத்துகிற நடைப்பயணமும் வெற்றி அடையுமானால் அது எங்களுக்கு மகிழ்ச்சியே. இதுன்னா மகிழ்ச்சி.
ஓகே, நன்றி.
ஆனா அதுக்காக அவர் இருக்கிறவங்களை எல்லாம் பிளவுபடுத்தி பார்க்கக்கூடாது. தான் உயர்ந்தவனா என் தந்தை உயர்ந்தவரான்னு கேட்கக்கூடாது. அப்படி கேட்காம அவர் நடந்து போனார்னா நாங்கள் அதில் குறுக்கிடவே இல்லை, நாங்களும் வாழ்த்துகிறோம்.